Hello everyone, welcome to Trichy நம்ம வீட்டு சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பழைய பிளாஸ்டிக் டப்பா வச்சு சூப்பரான ரீயூஸ் ஐடியாஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் இந்த வேலண்டைன்ஸ் டே மந்த்துக்கு சூப்பராக ரெடி பண்ணக்கூடிய ஐடியா தான் இது. வாங்க என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து இது போல் பிளாஸ்டிக் டப்பா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது போல் ஒரு பிளாஸ்டிக் தட்டு வந்து தேவைப்படும். எப்படி இருந்தாலும் ஓகே தான். நான் வந்து என்னோடய பையனோட விளையாடுறது ஒரு பொருளில் இருந்து வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கட்டப்பை குச்சி வந்து தேவைப்படும். இது போல் ஒரு நாலு குச்சியை ஒன்று போல் சேர்த்து வச்சுக்கலாம். கட்டப்பை குச்சி தான் எடுக்கணும்னு இல்லை, இதுக்கு பதிலாக இது போல் உள்ள ஒரு பைப் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு கேலண்டர் கூட நீங்கள் ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த எடுத்திருக்க பிளாஸ்டிக் டப்பாவில் நம்ம வந்து ஒரு டிராயிங் வந்து பண்ணிக்க போகிறோம். இப்போ வேலண்டைன் மந்த்துங்கிறதுனால நான் வந்து ஹார்டின் ஷேப்பில் வந்து வரைஞ்சிக்கிட்டு ரெண்டு சைடும் ஏரோ மார்க் வந்து போட்டுக்கிறேன். இதை வந்து இந்த டப்பாவில் ஒரு மூணு இடத்துல வந்து வரைஞ்சி எடுத்துக்க போகிறேன். இந்த ஷேப் தான் வரையணும்னு இல்லை, உங்களுக்கு வேறு ஏதாவது பிடிச்சது போல் ஒரு ஸ்டார் இல்லைன்னா ஒரு ரவுண்டு இது போல் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது போல் இந்த பாக்ஸில் ஒரு மூணு இடத்துல ஒரு பர்மனெண்ட் மார்க்கர் வச்சு நான் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த ட்ராயிங்கை வந்து அப்படியே நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த ஹார்ட்டை ஃபுல்லாக வந்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து கத்தியை நெருப்பில் காட்டிட்டு மெதுவாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டுறது ஒரு பெரிய டாஸ்க்காக தான் இருந்தது. இந்த பிளாஸ்டிக் டப்பா ரொம்பவே திக்காக இருந்ததுனால என்னால் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்கக்கூடியதை கட் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு ஏரோ மார்க்கும் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணிட்டேன். மீதி ரெண்டு இல்லை ஹார்ட்டினுக்கு வந்து ஏரோ மார்க் கட் பண்ணல. ரொம்ப வந்து ஹார்டாக இருந்ததுனால ஹார்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸை வந்து கலர் பண்ணிக்கலாம். நான் வந்து க்ரீன் கலர் அக்ரலிக் பெயிண்ட் வந்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த பிளாஸ்டிக் டப்பா ஃபுல்லாக வந்து கலர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கலர் வந்து நம்மளோட விருப்பம் தான். நமக்கு என்ன கலர் பிடிக்குமோ நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு கலர் பண்ணிக்கலாம். அப்படி கலர் இல்லைன்னா நீங்கள் வந்து கலர் பேப்பர் கூட வந்து நீங்கள் ஒட்டிக்கலாம். இது போல் இந்த பாக்ஸ் ஃபுல்லாக வந்துட்டு கலர் பண்ணிக்க போகிறோம். இந்த பாக்ஸோட அடிப்பக்கம் இருக்கு இல்லையா, அதில் வந்து அங்கங்கே வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுக்கலாம். நிறைய பேர் என்னன்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஃபுல்லாக கலர் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன்.
பாருங்கள், ஃபுல்லாக வந்து கலர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்து காயட்டும். இது காயறதுக்குள்ளே அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போயே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு கீழே உள்ள இந்த தட்டு வந்து எடுத்திருக்கேன். இந்த தட்டு தான் எடுக்கணும்னு இல்லை, ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய நீங்கள் வேறு எந்த பிளாஸ்டிக்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை கார்ட்போர்டு அட்டையில் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த நாலு கட்டப்பை குச்சியையுமே ஒன்று சேர்த்து டைட்டாக வந்து செல்லோ டேப் போட்டு சுற்றி எடுத்துக்க போகிறேன். கீழ்ப்பக்கம் அப்புறம் அடிப்பக்கம் ரெண்டு சைடுமே வந்து சுற்றி டைட்டாக வந்து எடுத்துக்கலாம், எடுத்துக்காதது போல். இதோட சென்டரில் ஹோல்ஸ் இருக்கிறதுனால நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். அடுத்து இந்த பிளாஸ்டிக் தட்டில் நடுவில் வந்து ஹோல்ஸ் வந்து போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கட்டப்பை குச்சியை வந்து இதை நடுவில் வந்து இன்சர்ட் பண்ணிக்க போகிறோம். அந்தளவுக்கு மட்டும் கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். கத்தியை நெருப்பில் காட்டிட்டு கட் பண்ணால் ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ அந்தளவுக்கு கரெக்டாக ஹோல்ஸ் வந்து போட்டாச்சு. இப்போ ரெடி பண்ணியிருக்க கட்டப்பை குச்சியை இதில் வந்துட்டு நம்ம ஸ்டிக் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ஒரு ஸ்டாண்ட் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து லைட் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கலர் பல்புனாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து எல்லோ கலரில் இருக்கக்கூடிய சீரியல் பல்ப்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். ஃப்ளக் பாயிண்ட் வந்து வெளியில் இருக்கிறது போல் வச்சுட்டு மீதி லைட்டு எல்லாத்தையுமே இந்த கட்டப்பை குச்சியோட ஹோல் வழியாக மேல் பக்கம் வந்து கொண்டு வரணும். சிக்கல் இல்லாமல் வந்து கொண்டு வந்துட்டு நம்ம ஃப்ளக் பாயிண்ட்டை கரெக்டாக வெளியில் வந்து எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த கட்டப்பை குச்சியில் மேல் பக்கத்தில் வீடியோவில் காட்டுறது போல் ஃபுல்லாக ஒரு பந்து போல் ரோல் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நிறைய பேர் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, சூப்பரான ஒரு நைட் லேம்ப் தான் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். ஃபுல்லாக பந்து போல் ஒரு பூ வந்து சுற்றுவோம் இல்லையா, அது போல் இது ஃபுல்லாக சுற்றி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு ரெட் கலர் கலர் பேப்பர் வந்து எடுத்துக்கிட்டேன். நம்ம ரெடி பண்ண பேஸ்கெட்டில் கலர் வந்து காஞ்சிருச்சு. இதில் வந்து இந்த ஹார்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கறது போல் ரெட் கலரில் வந்து கலர் பேப்பர் வந்து ஒட்டிக்கலாம். ஃபுல்லாக மூணு ஹார்ட்டின்லேயுமே ரெட் கலர் கலர் பேப்பரை வந்து நான் வந்து ஒட்டி கொடுத்துக்கிறேன். டெக்கரேஷன் பொறுத்த வரைக்கும் நம்மளோட விருப்பம் தான், என்ன நம்மக்கிட்ட இருக்கோ நம்ம ஐடியாவை பொறுத்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வாய் பக்கம் அகலமாகவும் கீழ் பக்கம் வந்து குறுகலாகவும் இருக்குது. அதனால் இது நல்லாவே நைட் லேம்ப் ஷேப்புக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்காக நம்ம ப்ளவுஸ்லலாம் வந்து டிசைன் கொடுப்போம் இல்லையா, பீட்ஸ், கோல்டன் பீட்ஸ் உள்ள ஒரு ரிப்பன் போல் இருக்கும். அதை வந்து இதோட வாய்ப்பகுதியில் ஃபுல்லாக வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இது போல் இந்த எட்ஜஸ் ஃபுல்லாகவே வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன். இந்த எட்ஜஸில் நான் கலர் பண்ணலை, அதுக்கு பதிலாக இந்த ரிப்பன்ஸை வந்து ஒட்டி கொடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு மேல் பக்கத்தில் yellow colour glitter cello tape வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து மேல் பக்கம் ஃபுல்லாக வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் போட்டு கொடுத்துக்கலாம்.
பார்க்குறதுக்கு இப்போவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஃபுல்லாக வந்து ஸ்டிக் பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பரான நைட் லேம்ப் வந்து நமக்கு ரெடியாக போகுது. நெக்ஸ்ட்டு வந்து என்ன சொல்லலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கட்டப்பை குச்சியில், அதுக்கு மேலே வந்து ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் க்ளூ வந்து போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்கெட்டை அப்படியே கவிழ்த்து வந்து அதில் ஒட்டி கொடுத்துடலாம். நமக்கு எந்த ஹைட்டில் வந்து இந்த லேம்ப் வேணுமோ அந்த ஹைட்டில் வந்து போட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், சூப்பரான நைட் லேம்ப் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம கட்டிலில் பக்கத்துலேயே ஒரு சைட் டேபிளில் வச்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த வேலண்டைன்ஸ் டே டைமில் கண்டிப்பாக உங்கள் லவ்டு ஒனுக்கு இது போல் செஞ்சு கிஃப்ட் பண்ணலாம். இப்போ நான் லைட்டெல்லாம் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த நைட் டைமில் அழகாக வந்து அந்த ஹார்ட்டின் வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக நமக்கு எடுத்து காமிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னோட.
சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.